அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஏழு சஹரில் நம்முடைய வாழ்வையே வேறு லெவலுக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் ஏழு ஸஹருக்கு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கைகளில் பணம் குவியுமா, செல்வத்தை இழுத்து வரக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் கடன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த ரமலானை பயன்படுத்தி சஹருடைய நேரத்தில் நீங்கள் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு மலையளவு கடன் இருந்தாலும் சரி, இன்னும் வட்டி கடன், லோன் கடன், வீட்டுக்கடன், நகைக்கடன் போன்ற எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்குவான். உங்களுடைய வாழ்க்கையில் இனி ஒருபோதும் பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது. ஏழை கூட செல்வந்தனா மாறுவானா, ஃபக்கீர் கூட செல்வந்தனா மாறக்கூடிய அளவிற்கு இது பரக்கத் செய்யக்கூடிய ஒரு திக்ரு. அதுவும் நம்ம எந்த நேரத்தில் ஓதுறோம்? பரக்கத்தை கொடுக்கக்கூடிய, பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய சஹருடைய நேரத்தில் நம்ம ஓதணும் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த குட்டி வார்த்தை, குட்டி திக்ரு என்ன அப்படின்னா அல்லாஹு அல்லாஹு ரப்பி. அவ்வளோதான், மூணே வார்த்தைகள் தான். அல்லாவே அல்லாவே என்னுடைய ரப்பே. இந்த வார்த்தையை தான் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஏழு ஸஹருக்கு நீங்கள் சொல்லணும். இந்த வார்த்தையை முப்பத்தி மூன்று முறை நீங்கள் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு செல்வத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய பணப்பை எப்போவுமே நிறைந்தே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஏழு நாட்களுக்கு பிறகு பாருங்க, உங்களுடைய பர்ஸில் பணம் அதிகமாக தான் இருக்கும். அல்லாஹ் எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்குவான். இன்னும் இந்த ஒரு திக்ரு ஏழையை செல்வந்தனாக்கக்கூடியது மட்டும் கிடையாது, இன்னும் தேவை உடையவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியது. ஏன்னா ரப்பி அப்படிங்கிற வார்த்தை துஆ கபூல் ரகசிய வார்த்தை. இதை சொல்லி யார் கேட்டாலும் அல்லாஹ் பதில் தருவான். அதுவும் எந்த நேரத்தில் அல்லாவே இறங்கி வந்து என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தருவான். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பண தேவை உடையவங்களாக இருந்தாலும் ஓதுங்க, அல்லது வேறு ஏதாவது தேவைகள் இருந்தாலும் இதை ஓதி பாருங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். நீங்கள் வாழ்க்கை மாறணும், நான் கஷ்டத்திலிருந்து இன்பமான வாழ்க்கைக்கு மாறணும், ஏழையிலிருந்து பணக்காரனாகணும், இன்னும் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணும். இப்படி எந்த தேவை இருந்தாலும் சரி, இந்த திக்கரை நீங்கள் நம்பிக்கையோட ஏழு ஸஹருக்கு நீங்கள் முப்பத்தி மூன்று முறை ஓதிட்டு நீங்கள் சஹர் செய்யுங்க. ஏழு நாட்களுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களில் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.